திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான்.
முருகனே, மருகனே, மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் போதும்.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த shanmuga kavasam.
ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக
நம்மளுக்கு ஆடி மாத கிருத்திகை திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் 2 நாளும் சோமவாரத்துலேயும் வந்திருக்குது, அருமையான மங்களவாரத்துலேயும் வந்திருக்குது.
எழுபத்தி மூணாவது
2 நாளும் நம்மளுக்கு ரொம்ப உகந்த நாள். சோமவாரத்தில் அப்பாவோட வந்திருக்காரு, செவ்வாய்க்கிழமை அவருடைய நல்ல ஓரை, நம்ம செவ்வாய் ஓரையில் நம்ம எப்பவும் சிறப்பாக கும்பிடுவோம்.
அம்மாவோட
செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை கிருத்திகை எல்லாம் இருக்குது. காலையில் எல்லாரும் விரதத்தை கடைபிடிச்சி சிறப்பாக ஆடி கிருத்திகையை கொண்டாடுங்க. நாங்கள் திங்கக்கிழமையே நாங்கள் பால் குடம் எடுத்துகிட்டு வந்தோம். அடுத்து தான் 2 மணிக்கு மேலே தான் கிருத்திகை. ஆகையினால் திங்கக்கிழமை இல்லைன்னு வருத்தப்பட்டவங்க கும்பிடல அப்படின்னு விட்டவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை சிறப்பாக கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியமாக கிருத்திகையும் சேர்ந்து வருது, செவ்வாய்க்கிழமையும் வருது. என்ன குறை?
செவ்வாய்
ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கும் முருகருக்கும் ரொம்ப விசேஷமான நாள். ஆகையினால் நாளைக்கு மௌன விரதத்தையும் மாவிளக்கு போட்டு முருகப்பெருமானுக்கு கிருத்திகையும் படைங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
இன்றைக்கி நாம் இந்த சண்முக கவசத்தில் 23வது கவசம் பார்க்க போகிறோம்.
23வது
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கு. பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த shanmuga kavasam 23.
கவசம் 23.
யகரமே போல் சூளேந்தும் நரும் புயன் வேல் முன் காக்க, அகரமே முதலா மீறாறு அம்பகன் வேல் பின் காக்க, சகரமோடாறும் ஆனோன் தன் கைவேல் நடுவீர் காக்க, சிகரமின் தேவ மோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க.
திறமே காக்கு முதலான நீராரும் அம்பகன் காக்கு ஆனோன் நடுவிற்காக்க தேவமொழி திகழை வேல் கீழ்வேல் காக்கு.
எகரமே போல் சூழேந்தும் நரும்பு என் வேல் முன் காக்க, அகரமே முதலாமீராறு அம்பகன் வேல் பின் காக்க, சகரமோடாரும் மானோன் தன் கைவேல் நடுவிற்காக்க, சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க. யகரமே போல் சூழேந்தும் நரும்பு என் வேல் முன் காக்க, அகரமே முதலாமீராறு அம்பகன் வேல் பின் காக்க, சகரமோடாரும் மானோன் தன் கைவேல் நடுவிற்காக்க, சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்வேல் காக்க.
சிகரமின் தேவ திகழி வேல் காக்க காக்க கனவு முருகவேல் காக்க.
காக்க காக்க முருகவேல் காக்க. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
எகர எழுத்து போலுள்ள முத்தலை சூலத்தை தாங்கும் மணங்கமழ் தோழனின் வேற்படை என் முன் இடத்தை காத்தருள்க.
எழுத்து போலுள்ள தலை சூலத்தை தாக்கும் மணங்கமல் முன் இடத்தை காத்தருள்க.
12 உயிர் எழுத்துக்கள் போன்று 12 கண்களையுடையவனின் வேற்படை என் பின் இடத்தை காத்தருள்க.
உயிர் எழுத்துக்கள் 12 கண்களை உடையவன் வேற்படை இடத்தை காத்தருள்க.
சகரம் என்ற எழுத்தோடு சேர்ந்து 6 எழுத்தாக உள்ளவன் சரவண பவ எனும் திருவாரெழுத்து.
எழுத்தோடு சேர்ந்து ஆறு எழுத்து உள்ளவன் சரவண பவன் திருவேற்று
கையிலுள்ள வேற்படை நடுவிடத்தை காத்தருள்க.
வேற்படை நடுவிடத்தை
தலையில் மின்னுகின்ற
தெய்வீக முடி முடி திகழும் தலைவனது வேல் கிரீடமும் மேலிடத்து ஆகியவற்றை காத்தருள்க.
தெய்வீக முடி திகழும் தலைவனது வேல் கீழிடம் மேலிடம் ஆகியவற்றை காத்தருள்க. எவ்வளோ அழகாக நம்மளுக்கு கவசம் பாடிருக்கார் பார்த்தீங்களா? இது தினந்தோறும் பாடுங்க. நேரம் கிடைக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க சண்முக கவசத்தை பாடி நம்மளுடைய உடலுடைய அங்கங்களை எல்லாம் காத்துக்குங்க. வெளியில் போய் வர நம்மளுக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படக்கூடாதுன்றதை காத்துக்குங்க. நம்முடைய பகைவர்கள்கிட்ட இருந்தும் நம்மளுக்கு பாதுகாப்பாக அமையக்கூடியது. ஆகையினால இந்த சண்முக கவசத்தை தினந்தோறும் நேரம் கிடைக்கிறவங்கெல்லாம் பாடுங்க. நேரம் கிடைக்கலனாலும் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி கிருத்திகை நன்னாளில் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி இந்த பாட்டெல்லாம் பாடுங்க, படிங்க. நமக்கு எப்போ எது நேரும்னு நம்மளுக்கு தெரியாது. ஆகையினால முன்னேற்பாடாக நம்ம இதையெல்லாம் பாடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய திருவருளால் எந்த இடரும் வாராது.
இடரும்
நம்மளை காக்கும் கவசம். வாங்க.
shanmuga kavasam.
யகரமே போல் சூளேந்தும் நரும்புயன் வேல் முன் காக்க, அகரமே முதலாமீராறு அம்பகன் வேல் பின் காக்க, சகரமோடாரும் மானோன் தன் கைவேல் நடுவிற்காக்க, சிகரமின் தேவமோலி திகழை வேல் கீழ்வேல் காக்க. அருமையான பாடலை தினமும் பாடுங்க, கேளுங்க. திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.